ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க? அப்பா அப்பா இந்த இலக்கியா இருக்காங்களே சரியான ஆளுங்க. ஏன்னா கரையாத கல்லை கூட கரைய வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே ஒரு சிலர், அந்த மாதிரி தாங்க. ஒரு சில விஷயத்த நல்லா அப்படி இந்த அழகாக ஒரு யோசனை பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி யோசித்து யோசித்து யாரை எப்படி அடித்தா அடி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம இலக்கியா பண்ணுற வேலை செம்மையாக இருக்குங்க. அவங்கக்கிட்ட தோற்று போகிற அளவுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க யோசிக்கிறதுல பெரிய பழைய கில்லாடியாக இருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த எஸ்எஸ்கே வந்து ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணுன்ற மாதிரி இப்போ அந்த எஸ்எஸ்கேவை மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க. எஸ்எஸ்கே எவ்வளவோ துரோகம் பண்ணியிருக்கான், எவ்வளவோ கே கேடி வேலை கில்லாடி வேலை பண்ணியிருக்கான். அதுக்கெல்லாம் கூட அவ ஃபீல் பண்ணதில்லை. ஆனால் இப்போ அவங்க சொன்ன ஒரே வார்த்தையினால வந்துக்கிட்டு கதற கதற அலற போகிறாங்க. ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தை அப்படி. நீங்கள் சின்ன வயசில் இல்லை, ஏதோ ஒரு வயசில் ரேவதி அம்மாவை இது பண்ணிட்டீங்க, மோசம் பண்ணிட்டீங்க. அதனால் அவங்க நடக்க தெரியாத, அவங்களோட வாழ்க்கை என்ன ஆகும்னே தெரியாத, அவங்களுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அது மூலியமாக ஒரு குழந்தைய பெற்றுட்டு அந்த குழந்தைய வளர்க்க முடியாமல் அந்த குழந்தைக்கு அப்பான்ற ஒரு ஸ்டாந்தை நீங்கள் கொடுக்காதனால அந்த குழந்தை இப்போ என்ன பாடுபட்டுருக்கு தெரியுமா? நீங்கள் அந்த குழந்தைய பற்றி என்னைக்காச்சும் யோசிச்சிருப்பீங்களா? அவங்க வந்து உங்ககிட்ட எவ்வளோ கெஞ்சிருப்பாங்க, எனக்கு வாழ்க்கை கொடுங்க வாழ்க்கை கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை நீங்கள் காதில் கூட வாங்கலை. அந்த தாட்சாயினிக்கிட்ட பணத்துக்காக ஒரு மாடு வந்து விலை போகிற மாதிரி நீங்கள் அவகிட்ட போயிட்டீங்க. கடைசியில் என்னாச்சு? அந்த பாவம் தான் உங்களுக்கு குழந்தை இல்லாமல் பண்ணது. இதுக்கு மேலேயும் நீங்கள் திருந்தாமல் போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மனுஷனே கிடையாது. ஏன்னா இப்போ நான் சொல்கிறது தான் உண்மை. ரேவதி அம்மாவுக்கும் உங்களுக்கும் பிறந்த குழந்தை இப்போ எப்படி இருக்கான் எப்படி இருக்கான்னு உனக்கு தெரியுமா? அவன் எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க, எனக்கு தெரியாது, யார் அந்த பையன் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கே தெரியாது, அப்போ நான் எதுக்கு சொல்லணும்? நீ இவ்வளோ நாள் இருந்தியே, உன் கண்ணு முன்னாடி உன் பையனை வச்சுக்கிட்டு எவ்வளோ நாள் அவனை அசிங்கப்படுத்தியிருப்ப, அவமானப்படுத்தியிருப்ப, வெக்கப்படுத்தியிருப்ப. ஆனால் அவன் வந்து அப்பான்னு தெரியாமையே உன்னை வந்து பரவாயில்ல நல்ல ஒரு மனுஷனாக ஆகட்டும், அவனும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு உன்னை அழிக்கணும்னு நினைக்காத, உன்னை திருத்தணும்னு நினச்சிருக்காரு. அப்படிப்பட்டவனை நீ எவ்வளோ அசிங்கப்படுத்திருக்க, நீ ஊர் பேர் தெரியாதவன், அப்பா இல்லாதவன் சொல்லிட்டு எவ்வளோ அசிங்கப்படுத்திருக்க. ஆனாலும் அவர் இப்போ கல் மாதிரி நின்றுட்டுருக்காரு, பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துக்கிட்டு அவரை நீ வந்து அசைக்க முடியாது. நீ இப்போ கூட அவருக்கு அப்பாவாக இல்லைன்னாலும் அவர் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. அவருக்கு அம்மா அப்பான்னு எல்லாருமே ஒரு குடும்பம் இருக்குது, மனைவி மனைவி அப்படின்னு சொல்லிட்டு தம்பி தம்பி ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருக்காங்க. இதுக்கு மேலே நீ வந்து அவருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்க போகிறதில்ல அப்படின்னு இவ்வளோ சுற்றி வளைச்சி சொல்கிறீங்க, யாரம்மா சொல்கிற, கொஞ்சம் சொல்லி தான் தொலையாமா அப்படின்னா வேற யாரை சொல்கிற? கௌதமா தான், கௌதம் தான் நீ பொத்த புள்ள. இதுக்கு மேலேயும் நீ அவரை அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோயேன், அது உன்னையே நீ அசிங்கப்படுத்திக்க மாதிரி. உன் ரத்தமும் அவர் ரத்தமும் ஒன்று, உனக்கு பிறந்த பையன் தான் கௌதம். இதுக்கு மேலே நீ வந்து கௌதம் அசிங்கப்படுத்தணும்னு நினச்ச நீ அழிஞ்சிடுவ. ஏன்னா கௌதம் உன்னை உயிரோடே வைக்க மாட்டார். இப்போ கூட கௌதமோட அப்பா நீ தான் தெரிஞ்சால் கௌதம் உன்னை ஏற்றுக்க மாட்டார். நீ ஏற்றுக்கிறியோ ஏற்றுக்கிறியோ அது பிரச்சனை இல்லை, ஆனால் கௌதம் உன்னை ஏற்றுக்கவே மாட்டார். அதை தெரிஞ்சுக்கிட்டும் நீ ஓவராக பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், இதுக்கப்புறம் நீ உயிரோடே இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கௌதம் இலக்கியாவும் பார்க்கறதுக்காக போகிறாங்க. கௌதம் வந்து அவங்க இல்லை, அதனால் இலக்கியா கிட்ட என்னை மன்னிச்சிடுமா இலக்கியா, இனிமேல் வந்து இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், இவ்வளோ நாள் நான் எவ்வளவோ தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக நான் இப்போ ரொம்பவே மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக தயவு செஞ்சு என்னை தண்டிச்சிடாதீங்க, நான் பண்ண தப்பு எல்லாத்துக்கும் பிராயச்சித்தமாக இப்போ உங்கள் காலை கழுவி நான் என் தலையில் தேய்ச்சிக்கிட்டா கூட அது ஈடாகாது, காசி ராமேஸ்வரன் போய் என் பாவத்தை தீர்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆனால் ஒரே ஒரு டைம் என் பையன் என்னை அப்பா அப்படின்னு கூப்பிட்றத நான் வந்து என் காதால் கேட்கணும், என் கண்ணால் நான் பார்க்கணும், என் காது குளிர அவன் வந்து அப்பா அப்பான்னு சொல்கிறத கேட்டு என் காது புளிச்சு போகணும், அந்த அளவுக்கு அவன் கூப்பிடணும், அதுக்காக தான் நான் இப்போ வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல சொல்ல, நீங்கள் இப்போ அவர் அப்பா மகனாக ஏற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அவர் உங்களை அப்பாவை ஏற்றுக்க நினைப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நடக்காதுங்க, கண்டிப்பாக நடக்காது. நீங்கள் எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கீங்க, அந்த பாவத்துக்கெல்லாம் பிராயச்சித்தம் பண்ணால் மட்டும்தான் அவரை வந்து சமாதானம் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் அவர் அப்பம் பேர் தெரியாத புள்ள, ஊர் பேர் தெரியாத நீங்கள் எப்படியெல்லாம் கேவலப்படுத்துனீங்க, அந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் வாங்கிக்கணும். அதுக்காக நீங்கள் வந்து அந்த தாட்சாயினிக்கிட்ட செருப்படி வாங்கினா கூட பரவாயில்ல, அவளை கழட்டி விட்டுட்டு நீங்கள் ரேவதி அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கணும். பார்த்துப்பீங்களா? உங்களால் முடியுமா? எல்லாத்தையும் விட்டுட்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் நடக்காத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இவ சொல்ல, அது நடக்காதுன்னா இதுவும் நடக்காது, அதனால் நீங்கள் நடக்காத ஒரு விஷயத்துக்கு தயவு செஞ்சு இதை முட்டுக்கட்டை போடாதீங்க, அதனால் அதை விட்டுட்டு அடி பண்ணியாத வேறு வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்ல, எப்படிமா முடியும், என் பையன் இத்தனை நாள் யாருன்னு தெரியாத இருந்ததுனால சரி விடுங்களா, இப்போ என் மனைவி யார், அவனோட குழந்தை யாருன்னு எல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு, இதுக்கு மேலே நான் ஏன் ஒதுங்கி இருக்கணும், நான் வந்து அந்த தாட்சாயணிக்கு பயப்படுற ஆள் கிடையாது, அந்த தாட்சாயணி என் கால் தூசுக்கு சமம், அவகிட்ட பணம் இருக்கலாம், ஆனால் அந்த பணத்தை பன்மடங்காக பெருக்குனது நான், நான் சொல்கிறத தான் அவள் கேட்கணும் அப்படின்னா அதை போய் அவகிட்ட சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னா, அதை நீங்களே சொல்லிடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா சுவையே பின்னாடி வந்து நிற்கிறா தாட்சாயினி. அட பாவி, இத்தனை நாளாக என்னை ஏமாத்திட்டு இருந்துக்கேடா, நான் எத்தனை வாட்டிடா கேட்டேன் உன்னையே, உன்னை ஏதாச்சும் என்கிட்ட மறைக்கிறியா, உண்மையிலேயே என்கிட்ட உண்மையாக தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை வாட்டி கேட்டிருப்பான். அப்பெல்லாம் அப்படியே மங்குனி மாதிரி இருந்துட்டு இப்போ வந்து இவ்வளோ பெரிய உண்மை மறைச்சிருக்கேடா, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடா டே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டின்னுக்கிறாங்க. இதுக்கு மேலே நீ செத்தடா, உன்னை விடவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நொங்கு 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 நொங்கி எடுக்க போகிறாங்க. இப்போ அந்த தாட்சாயினி அவங்க இருக்கிற கோவத்துக்கு கொலை பண்ணாலும் பண்ணிடுவாங்க, அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியல்லாம் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க.